எப்படி இருக்கீங்க நண்பர்களே? அனைவரும் நலமா? நண்பிகளே எப்படி இருக்கீங்க? Yes, I am your Rajkumar Pandiyan, psychological counsellor. இன்றைக்கு நம்ம வந்து இந்த ஒர்க் அண்ட் லைஃப் பேலன்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எஸ், டெய்லி வந்து 7 மணிக்கு இந்த பிஹேவியர் சைக்காலஜி ஷோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. எஸ், ஸோ இந்த work Life பேலன்ஸ் பற்றி ஏன் நம்ம வந்து சைக்காலஜி ஓரியன்டாக பேச வேண்டியது இருக்குது அப்படின்னா, பல நேரங்களில் இந்த work Life இம்பேலன்ஸ் இருக்கிறனாலேயே தான் நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது சைக்கலாஜிக்கலாக வருது. ஈவன் ரொம்ப நாளாக வந்து இன்றைக்கு டிப்ரெஷன் வரக்கூடிய நிறைய ஐடி பீப்புளை வந்து we can see, நிறைய எம்ப்ளாயீஸை வந்து நம்ம we can see they have a work life imbalance. Yes, so அந்த work Life பேலன்ஸுங்கிறது எதனால் வந்து நமக்கு சரியில்லாமல் போகுது, work Life இம்பேலன்ஸுங்கிறது வருது, இதை எப்படி சரி செய்து கொள்வது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பார்த்தலாமா சைக்காலஜி ஓரியன்டா? Yes, what is the reason behind there அப்படின்னா, we need to understand there is a workaholism. It is a big reason behind there. எப்பயுமே அதிகமாக நம்மை வந்து ஒரு ஒர்க்கஹாலிசம்குள்ளேயே வந்து வைத்துக்கொள்வது, ஒரு ஒர்க்கஹாலிக்காகவே நம்மை வந்து காட்டிக்கிறது. எப்படி ஒரு ஷாப்பஹாலிக் இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒர்க்கஹாலிக்காகவே நம்மை வந்து நாம் இருந்து கொள்வது. அதற்கான மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிறது இரண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, வாழ்க்கையில் அதீதமான மிகப்பெரிய மற்ற விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைந்த ஒரு ஆளாக இருக்கலாம் அவர். இரண்டாவது அப்படிங்கிறது, வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் அவர் வந்து இருக்கலாம். ஸோ தன்னை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்காக வந்து எது இப்போதைக்கு நம்மளுடைய லைஃப்பில் மேஜராக இருக்கக்கூடியதுங்கிற இந்த ஒர்க், ஸோ இதையே நாம் வந்து முழு வேலையாக நாம் செய்வோம். ஒட்டு மொத்தத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக ஒர்க்கஹாலிக்காக மாறுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை விட மூணாவது முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, என்ன தெரியுமா? Escaping mentality from the problem. Real time problem. வாழ்க்கையில் வந்து ரியல் டைமில் நிறைய ப்ராப்ளம்ங்கிறது இருக்குது, என்னால் அதை ஃபேஸ் பண்ண முடியல. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ஒர்க் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்திற்குள் வந்து எமோஷ்னலாக நான் என்ன பண்ணிக்கிறேன், என்னை நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், பரி பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ஒர்க்கஹாலிசம் மூலமாக நமக்கு work Life பேலன்ஸ் அப்படிங்கிறது வராமல் போகிறது. அப்போ ஒர்க்கஹாலிசம்ங்கிறது தவறான விஷயமா? Of course S. எப்பயுமே எவ்வளோ நேரங்கள் ஒர்க் செய்யணுமோ அந்த அந்த நேரம் தான் மட்டும்தான் நம்ம வந்து அந்த ஜாப்பை நம்ம பார்த்துட்டு மற்ற நேரங்களில் வாழ்க்கையில் கூடிய மற்ற மற்ற விஷயங்களை வந்து பார்க்கறதுங்கிறது it's is very very important thing. So work life பேலன்ஸுங்கிறது இல்லைன்னா நம்ம மென்டலி நம்ம வந்து எமோஷ்னலி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், என்னவா இருக்கும்னு அர்த்தம், இம்பேலன்ஸாக இருக்கிறோம் அப்படிங்கிறத அர்த்தம். That we need to understand. So the workaholism is always wrong. So it could be the reason for the work and life imbalance. That is what. Yes. And second important thing, why don't we have the work life balance அப்படின்னா த க்ளூலெஸ். எஸ், வாழ்க்கையில் பல நேரங்களில் என்ன செய்கிறது அப்படின்னே தெரியல. ஸோ என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் தெரியாத போல், வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு என்ன முடிவெடுக்கிறதுங்கிறது தெரியாத போல், இப்படியெல்லாம் நாம் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன ஆகிறோம் அப்படின்னு சொன்னால், ரொம்ப ரொம்ப வந்து நம்ம அந்த என்ன பண்ணுறோங்கிற ஒரு விஷயம் தெரியாது ஏற்படுத்தக்கூடிய ப்ரெஷர் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ஒர்க் அண்ட் லைஃப் பேலன்ஸை வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். இது எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, நைட் உங்களுடைய தூக்கத்தை கெடுக்கக்கூடிய இன்சோமினியா அப்படின்னு சொல்லக்கூடிய தூக்க குறைபாட்டிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும். ஓகே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு பெரிய ப்ரெஷருக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கோம். We have been like a cornered cat இல்லையா? ஸோ என்ன எங்கிட்டிருந்து வெளில வர்றதுங்கிறதே நமக்கு தெரியல. அப்போ நைட் பூரா இதே விஷயங்களை யோசிக்க ஆரம்பிப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டைமில் அவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு மெலட்டனின் ஹார்மோன்கிறது சுரக்காது, தூக்கத்திற்கான ஹார்மோன் நமக்கு கண்டிப்பாக சுரக்காதுங்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆரம்பிக்கும்னு சொன்னால், நைட்டு வந்து முழிச்சிருக்கிறதுங்கிறது அதிகமாகும். அப்படி அதிகமாகும் போது அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக காலையில் நிறைய தூங்க ஆரம்பிக்கும். நிறைய தூங்க ஆரம்பிக்கும் பொழுது சரியான நேரத்தில் தூங்காதனால நம்மளுடைய பிரெயின் அப்படிங்கிறது சரியாக வந்து ஆக்டிவேட் ஆகாமல் இன்னும் அது ஒரு ஸ்லீப் மோட்லேயே தான் இருக்கும். ஸோ இதே ஸ்லீப் மோடில் போகும்பொழுது நம்மளால் ஒர்க்கை வந்து நம்மளால் கான்சன்ட்ரேட் கண்டிப்பாக பண்ண முடியாது. பண்ண முடியாத போது ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது நமக்கு இருக்காது. ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லாத போது நமக்கு ப்ரொடக்டிவிட்டி கம்மியாகும். ப்ரொடக்டிவிட்டி கம்மியாகும் பொழுது ஒட்டுமொத்தமாக அதிகமாக நீங்கள் வேலை செய்ய வேண்டிய ஒரு நேரம் என்பது கண்டிப்பாக வந்து ஒர்க்கை தாண்டி நீங்கள் வேலை பார்க்க வேண்டிய நேரங்கிறது வரும் பொழுது work Life பேலன்ஸுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஒட்டுமொத்தமாக சிதைந்துவிடும். It's all because of the clueless is a matter. Okay, lack of boundaries. சரியான பவுண்டரிகளை நம் வகுக்க தெரியாமல் ஈஸியாக சுச்சுவேஷனல் இன்ஃப்ளூயன்சபிளான ஒரு ஆளாக இருக்கிறோம். சுச்சுவேஷன் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்மளை ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடலாம். சுச்சுவேஷன் அதை செய்யணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணிச்சுன்னா உடனே நம்ம செஞ்சிருவோம், வேறு எதையும் நம்ம பார்க்க மாட்டோம். ஸோ எதை வந்து நம்ம டாப் ப்ரியாரிட்டி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் எதுவுமே நமக்கு தெரியாமல் when we have the lack of boundary lines நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா ஒட்டு மொத்தமாக ஒர்க்கையும் லைஃபையும் போட்டு இது பண்ணி பயங்கரமாக வந்து இது பண்ணிடுறோம். ஈவன் சம்டைம்ஸ் அப்படிங்கிறது ஒர்க்கே பார்க்காம முழுக்க முழுக்க லைஃபையே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற நேரங்கள்லேயே அந்த ஒர்க் ஸ்பேஸ்லேயே வந்து லைஃப்பை பற்றி அதிகமாக திங்க் பண்ண ஆரம்பிச்சு இந்த மாதிரியான பிரச்சனைகள் என்பதும் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் என்பதாகிறது. It's due to the lack of boundaries. சரியாக வந்து அந்த சுச்சுவேஷனில் எப்படி கையாள தெரியாத ஒரு ஆளாக எந்த விஷயத்துக்கு நோ சொல்லணும் எந்த விஷயத்துக்கு எஸ் சொல்லணுங்கிற விஷயங்களை நமக்கு சரியாக தெரியாமல் இருப்பதனால் மென்டலி நம்ம ரொம்ப வீக்காக இருக்கனால ஈஸியாக எந்த சுச்சுவேஷன் நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்க கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் ஆயிடுது. இதே மாதிரி தான் ஈஸியாக டாக்ஸிக் பீப்புளும் நம்மளை வந்து ஈஸியாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. யூஸ் பண்ணும்பொழுதும் அதன் மூலமாக நம்மளுடைய work Life பேலன்ஸ் என்பது கெட்டு போகிறது. That's a matter, right? Insecurity and the job loss. Yes, இந்த ஒர்க்கஹாலிசம் அப்படிங்கிறது டேரெக்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்செக்யூரிட்டியிலேருந்து தான் வருது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கே என்னுடைய ஜாப் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நான் வந்து எமோஷ்னலாக என்னுடைய ஜாபில் டிபெண்ட் பண்ணி இருக்கேன். என்னுடைய வாழ்க்கையே முழுக்க முழுக்க இந்த ஜாப்பை பற்றி தான் இருக்குது, இந்த ஜாப்பை வச்சு தான் இருக்குது. அப்படிங்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் என்பது வருகிறது. எங்கே இந்த ஜாப் அப்படிங்கிறது வந்து என்னை விட்டு போயிருமோங்கிற ஒரு இன்செக்யூரிட்டிங்கிறது வரும்பொழுது அதிகமாக நான் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறேன். அதிகமாக நான் வேலை பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது சிறு வேலையை கூட, ரொம்ப சின்ன வேலை, அது ரொம்ப சிம்பிளாக முடியக்கூடிய ஒரு வேலையாக இருக்கும். அதுக்கு கூட நம்மளுடைய ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணாமல் அதை அப்படியே சுற்றி வளர்ச்சி பண்ணி பண்ணி இதே மாதிரி ஒவ்வொரு வேலைகளையும் சிறு சிறு வேலைகளையும் பெரிய பெரிய வேலைகளாக மாற்றிக்கிட்டு கடைசியாக work Life பேலன்ஸுங்கிறது கெட்டு போகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். Okay, Let's go for it. And guilt and the pressure cycle, of course yes, guilt ஆகிறோம், அது மூலமாக ப்ரெஷர் ஆகிறோம், அது மூலமாக இப்படியே வந்து கில்ட் ஆகும். ஸோ ஒரு வேலை நாம் செய்யாமல் இருக்கும் பொழுது, ஒரு பெரிய வேலைங்கிறது இருக்குது, அது ஆன் டைமில் நம்ம செய்யாமல் இருக்கப்ப நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னால், அந்த ஒரு விஷயத்தை சரின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் நாம் அதிகமாக வந்து இன்செக்யூரிட்டியில் இருக்கிறனால அந்த ஒர்க்கு விஷயத்திலே நம்ம என்ன ஆயிரும் அப்படின்னு சொன்னால் அதீதமான கில்ட்டுக்கு நம்ம வந்து போயிடும். ஒரு குற்ற உணர்ச்சி, அந்த வேலையை நம்மளால் செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும் பொழுது அந்த குற்ற உணர்ச்சிங்கிறது வந்து நமக்கு என்ன கொடுக்குது? ப்ரெஷர் கொடுக்குது. ப்ரெஷரை கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த ப்ரெஷர்லேயே நம்மளால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஏன்னா அந்த ப்ரெஷர் என்பது நமக்கு ஒரு ப்ரீ ஆக்குபைடு மைண்ட் செட்டை, நமக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் ஆஃப் மைண்டை வந்து நமக்கு கொடுக்குது. அந்த ஆப்ஷன்ஸ் ஆஃப் மைண்டில் எந்த ஒரு வேலையும் நம்மளால் சரியாக செய்ய முடியாது. அப்படி செய்ய முடியாமல் முக்கியமான வேலைகளில் நிறைய மிஸ்டேக் நம்ம பண்ண ஆரம்பிக்கும் பொழுது நாம் திரும்பியும் கில்ட்டுக்கு போகிறோம். கில்ட் ப்ரெஷரை கொடுக்குது, ப்ரெஷர் ப்ரீ ஆக்குபைடு தாட்ஸை கொடுக்குது, ப்ரீ ஆக்குபைடு தாட்ஸ் ஒர்க்கை டேமேஜ் பண்ணுது, ஒர்க்கை டேமேஜ் ஆனது கில்ட். இப்படியே அந்த சைக்கிள்குள்ளே நான் மாட்டிக்கொள்ளும் பொழுது நம்மளால் work Life பேலன்ஸுங்கிற ஒரு விஷயத்தை யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு நம்ம மாறிடுறோம். That's a matter. What to do? இதுக்கு என்ன செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னா, it's a very simple thing we need to understand. Accept the pressure. Yes, இன்றைக்கு நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ப்ரெஷர் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இது நீங்கள் நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. மென்டல் ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்து வெறும் நீங்கள் நல்லா முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது சுச்சுவேஷனல் ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய ப்ரெஷர் அப்படிங்கிறது வெறும் 20% தான். மிச்சம் இருக்கக்கூடிய 80% அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்த சுச்சுவேஷன் இப்படி ஆயிடுச்சே, இதற்கு நாம் வந்து காரணமாயிட்டோமே, இல்லை வேற ஒருத்தவங்க காரணம், எப்படியோ நமக்கு தான் அது பாதிப்பு கொண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு அதையே நினச்சி நினச்சி அதிகமாக 80% ஆஃப் எமோஷனல் பேர்டனை, எமோஷனல் ப்ரெஷரை we are carrying just because of this 20% of the situational pressure. That's a matter. 80/20 principle. This is what. Okay, நாம் அந்த 20% வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு 80% நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோங்கிறதா இருக்குது. முழுக்க முழுக்க நம்மளோட ரியாக்ஷனுங்கிறது ப்ரெஷரில் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை வருது. So we need to accept the pressure. That's a matter. பரவாயில்ல, என்னன்னாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா இது எல்லாமே இன்றைக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் அனுபவிக்கிறதெல்லாம் வாழ்க்கையில் வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு நம்ம போகிறது தானே, பரவாயில்ல, we need to accept the pressure. இந்த ப்ரெஷர்லேருந்து நம்ம எஸ்கேப் ஆகி போகக்கூடாது, ட்ராவல் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி ப்ரெஷராக இருக்க நேரத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணாதீங்க. ஜஸ்ட் மைண்டை வந்து ஒரு டெம்பரவரி எஸ்கேப்பிங்காக நீங்கள் வந்து யூஸ் பண்ணாதீங்க. முழுக்க முழுக்க இந்த ப்ரெஷரை தாங்கிக்கிறது மூலமாக அந்த ப்ரெஷரை எப்படி கடந்து வர்றதுங்கிற ஒரு விஷயத்தை, ஒரு அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது, அந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். That's a matter, right? Then what to do? The remembrance of the benefits. என்னதான் அந்த ப்ரெஷர் இருந்தாலும் கூட இந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை என்பது நமக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது, மற்ற எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது we are getting a more benefit from this job அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த ப்ரெஷர் நம்ம அனுபவிச்சாதான் என்ன, ஓகே, நம்மளோட பெனிஃபிட் அதிகமாக தெரியுமோ நம்மளோட ப்ரெஷருங்கிறது ரொம்ப கம்மியாக தெரிவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஆகும் பொழுது நம்மளுடைய மென்டலி நாம் வந்து பேலன்ஸ் ஆக முடியும், எமோஷனலாக நம்ம பேலன்ஸ் ஆக முடியும். அப்போ நம்மளுடைய லைஃபும் வந்து பேலன்ஸ் ஆவதற்கு நிறைய வாய்ப்புங்கிறது இருக்குது. That's a matter, right?
Look forward. Yes, இன்றைக்கு என்ன நடக்குதுங்கிற விஷயங்களை பெருசாக மைண்டில் போட்டுக்காமல் நாளைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்த வருஷத்தில் என்ன பண்ண போகிறோம், இன்னும் 5 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், எந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம அமைக்க போகிறோங்கிற மாதிரி ஒரு பெரிய விஷயம் நோக்கி நம்ம போகும்பொழுது இந்த ப்ரெஷர்லாம் ஜஸ்ட் ஒரு எறும்பு கடிச்சது போல தான் இருக்கும். ஈவன் எறும்பு கடிச்சது போல கூட இருக்காது. அந்த அளவிற்கு வந்து இந்த ப்ரெஷரை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு, அந்த ஒரு கரேஜுக்கு நாம் வந்து விடுவோம். That's a matter, right? Aware about the personal emotions. Yes, உங்களுடைய ஒர்க்கில் வந்து எந்த மாதிரியான பர்சனல் எமோஷன்ஸ் எல்லாம் வந்து இங்கே வந்து இருக்குது, ஒர்க்கஹாலிக்காக இருக்கிறது, ஜாப் இன்செக்யூரிட்டியில் இருக்கிறது, இந்த மாதிரி உங்களுடைய பர்சனல் எமோஷன்ஸ் எல்லாமே வந்து எப்படி வந்து உங்களை வந்து அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது அந்த விஷயத்துலேருந்து நம்ம ரொம்ப அவேராக இனிமேல் இந்த எமோஷன் அப்படிங்கிறது நம்முடைய வேலையை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத அளவிற்கு இந்த எமோஷனை நம்ம எக்ஸிக்யூட் பண்ண விடக்கூடாது. ஏன்னா எக்ஸிக்யூட் பண்ணுற இடத்துல தான் நம்ம இருக்கோம். எமோஷன் என்னாலும் வந்துட்டு போகுது, எக்ஸிக்யூட் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கைங்கிறது அமைய போகுது. ஸோ எக்ஸிக்யூஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் நாம் இந்த மாதிரியான நெகட்டிவ் எமோஷன்ஸில், பர்சனல் எமோஷன்ஸில் ரொம்ப அவேராக இருந்து அந்த விஷயத்தை செயல்பட விடாமல் நாம் முழுக்க முழுக்க என்ன தேவையோ, சுச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய்யக்கூடிய ஒரு ஆளாக இருந்தோம்னா it will be wow. Okay, அந்த counselling could be the best matter. Yes, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இன்னும் இந்த எமோஷனல் விஷயங்களை பற்றி இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எந்த மாதிரியான எமோஷங்கிறது உங்களை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கு, எந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய அன்கான்ஷியஸ் மைண்டில் வந்து மாட்டிக்கிட்டு அது முழுக்க முழுக்க ஒரு ட்ராப்பை வந்து உங்களுக்கே கிரியேட் பண்ணி கடைசியில் நீங்கள் இந்த மாதிரி work Life இம்பேலன்ஸுங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு காம்ப்ளிகேஷனுக்குள்ளே சிக்குவதற்கு சைக்கலாஜிக்கல் காரணங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம அவேர் ஆகி அதிலிருந்து வெளிவருவதற்கு counselling will be the best way. So நாங்கள் ஆன்லைன் கவுன்சிலிங் அப்படிங்கிறத ஆஃபர் பண்ணுறோம். இதான் எங்களுடைய நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் ஒரு டே ஒரு வீக்லி வந்து ஒரு 2 செக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அட்டன் பண்ணிங்கனாலே போதும். மந்த்லி ஆட்டோமேட்டிக்காக உங்களால் என்ன பண்ணிட முடியும்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களால் இதிலிருந்து வெளிவந்து விட முடியும். It is the easiest thing ever அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுங்க. That is what. So thank you so much RajkumarPandiyan from the Human Expert Tamil YouTube channel. That is what.